தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் இணையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு சில தலைவர்கள் கட்சியிலிருந்து விலகிச் சென்றார்கள், ஒரு சிலர் விலக்கப்பட்டார்கள். இதற்கு காரணம், கட்சியில் இருக்கும் பொழுதே அவர்களுக்கு சட்டமன்றத்திற்கு பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. தனித்து போட்டியிட்டால் எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ வெற்றி பெற வாய்ப்பில்லை. ஆகவே அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக ஆகிய கட்சிகளோடு கூட்டணி வைத்து வெற்றி பெற்று தமிழக சட்டசபைக்கு பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் தனித்து போட்டி என்பதில் உறுதியாக இருந்தார். மேற்சொன்ன கட்சிகளில் அவர்கள் அவர்களுடன் கூட்டணி வைக்க சீமானுக்கு விருப்பமில்லை. இந்த சூழ்நிலையில் அவர்கள் கூட்டணியை வலியுறுத்தி வந்த காரணத்தினால் அண்ணன் அவர்களால் ஓரங்கட்டப்பட்டார்கள். அண்ணன் அவர்களால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். அண்ணன் மேல் அதிருப்தி அடைந்து கட்சியை விட்டு நீங்கி சென்று விட்டார்கள். சிறிது காலம் அமைதியாக இருந்துவிட்டு தற்பொழுது தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்துள்ளார்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சியை பொறுத்தவரை அது ஒரு ஜில்லா கட்சி அப்படின்னு தான் சொல்லணும். கடலூர் மாவட்டத்தில் மட்டும்தான் அந்த கட்சி. தமிழ்நாடு முழுக்க அந்த கட்சிக்கு ஒன்றும் செல்வாக்கு கிடையாது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுக கூட்டணியில் இருந்தனால பாமக வன்னியர் வன்னியர் சமூகத்து வாக்குகளை திமுக இழந்துடக்கூடாது அப்படிங்கிற காண்டி தான் ஒத்த சீட்டு வேல்முருகனுக்கு கொடுத்தாங்க. அதுவும் பண்ருட்டியில் கொடுத்தாங்க. அதுவும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வந்து வேல்முருகன் ஜெயிச்சாப்புல, ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில். ஆக வேல்முருகன் கட்சியை திமுக ஒரு பெரிய கட்சியாகவே நினைக்கல. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கடலூர் பாராளுமன்ற தொகுதி தனக்கு வேண்டும் தமிழக வாழ்வுரிமை கேட்டுச்சு. ஸ்டாலின் வந்து மறுத்துட்டாப்புல. இப்போ என்ன விஷயம்னா, மேலும் நம்முடைய கட்சி பலப்படுத்தியிருக்கோம், நிறைய நாம் தமிழர் கட்சியிலேருந்து தலைவர்கள் வந்திருக்காங்க, ஒரு பத்து எம்எல்ஏ சீட்டாவது கேட்போம் அப்படின்னு நினச்சாப்புல. ஆமாம், ஆனால் திமுக ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு மேலே கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு தெளிவாயிடுச்சு. அதிமுக பக்கம் சேர்ந்தால் ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கிடைக்கும்னு சொல்லி பார்த்தாப்புல. ஆனால் அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருச்சு. இப்போ வந்து தமிழக வாழ்முறைக்கு வாழ்வுரிமை கட்சி இருக்கிற ஒரே சான்ஸ் வந்து தமிழக வெற்றி கழகம் தான். இவர் வந்து டிவிகே, அவரும் டிவிகே, இவர் வந்து தாவாக்கா, அவங்க வந்து தாவேகா, அவ்வளோதான் வித்தியாசம். அங்கே போனால் ஜெயிக்குமா அப்படிங்கிறதே தெரியல. இந்த சூழ்நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்த நாம் கம் தமிழக கட்சியை சார்ந்த மூத்த தலைவர்கள் புகழேந்தி மாறன், ஜெகதீச பாண்டியன், இளவஞ்சி, தனசேகரன் உள்ளிட்டோர் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து விலக முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. தங்களுடைய அரசியல் எதிர்காலம் கருதி திமுகவில் இணையலாம் என்று கூறப்படுகிறது. சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கேட்டதாகவும், ஆனால் திமுக தலைமை மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது.
மாநகராட்சி தேர்தலில் போட்டியிட, கவுன்சிலர் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மூத்த தலைவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைகிறார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று.